வணக்கம் friends, welcome to sudhasaran recipe. இன்றைக்கி வந்து ஈஸியாக ஒரு சட்னி எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தலாம். கல் ஹீட் ஆகிறதுக்குள்ளார நம்ம அந்த சட்னி ரெடி பண்ணிடலாம் தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி. அதுக்காக தான் இந்த சட்னி வந்து பச்சை சட்னின்னு சொல்லுவோம். வதக்காமல் கொதிக்க வைக்காமல் அரைச்சி தாளித்து அப்படியே சாப்பிட்றது தான். அதுக்காக இந்த மிக்ஸி ஜாரில் இப்போ நான் ரெண்டு வெங்காயத்தை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் தான் கட் பண்ணி சேர்த்தாச்சு. தக்காளி ஒரே ஒரு சின்ன தக்காளி அதை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துட்டேன். காஞ்ச மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு போட்டு இதை எல்லாத்தையும் நம்ம அரைச்சிடலாம். இப்போ தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க. இந்த வெங்காயம் தக்காளியில் இருக்க தண்ணியே போதும். இப்போ நான் இதை வந்து அரைச்சி எடுத்துட்டேன். அரைச்சதுக்கப்புறம் இதை நம்ம இப்போ தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு இந்த வாணலில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா பச்சையாக நம்ம அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த பச்சை ஸ்மெல் அதிகம் இல்லாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்தோன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இந்த எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க சட்னி இருக்கு இல்லைங்களா, அதை இதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இந்த எண்ணெயோட நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ வந்து ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சட்னி சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கல் நான் தோசைக்கல் அந்த பக்கம் வச்சுருக்கேன். தோசைக்கல் வந்து ஹீட் ஆகிறதுக்குள்ளார டக்கு டக்குன்னு நம்ம அந்த வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு அரைச்சி டக்குன்னு தாளிச்சு எடுத்து அந்த சட்னியை வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். எல்லாரும் சாப்பிட்றதுக்கும் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைட்டாக தண்ணி விட்டு இப்போ நான் அதை கலந்துட்டேன். கொதிக்க வைக்கலாம் தேவையில்லை. அந்த எண்ணெயிலே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். சட்னியோட வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக நீங்களும் ஒரு அவசரமான நேரத்தில் சட்னி ஏதாவது செய்யணும்னா இந்த சட்னியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தோசைக்கல்லும் வந்து சூடாயிடுச்சு. தோசையும் நான் வந்து ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு அந்த பக்கம் சட்னி ரெடி பண்ணிட்டேன். எனக்கு மட்டும்தான் இது காலையில், அதனால் எனக்கு மட்டுன்றதுனால நான் கொஞ்சமாக சட்னி செஞ்சுருக்கிறேன். இப்போ தோசையும் ஊற்றியாச்சு, சட்னியும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இன்னொரு தோசையும் ஊற்றிக்கிறேன். ரெண்டு தோசை ஊற்றிட்டு சட்னி எடுத்து வச்சு நான் வந்து சாப்பிட போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த சட்னி. நம்ம கொதிக்க வச்சு சாப்பிட்றது அது வேறு டேஸ்ட். ஒவ்வொன்றும் ஒரு ஒரு டேஸ்ட். வதக்கி அரைக்கிறது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். அரைச்சிட்டு அப்புறம் கொதிக்க வச்சா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பச்சையை அரைச்சி சாப்பிட்டு பாருங்களேன், நல்லாயிருக்கும். அந்த பச்சை வெங்காயம் டேஸ்ட் பிடிக்கும் அப்படின்றவங்க கண்டிப்பாக இதை சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். நல்லெண்ணெயில் தாளிச்சிங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து தோசையும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெண்டு தோசையும் எடுத்து வச்சுட்டு நான் சாப்பிட போகிறேன். இப்போ மதியானம் என்ன லஞ்ச் அப்படின்னு பார்ப்போமா. ரொம்ப சிம்பிளாக தாங்க இன்றைக்கி பண்ணியிருக்கேன். முட்டை போ அதாவது வேக வச்ச முட்டையை அதில் சேர்த்து ஒரு தக்காளி தொக்கு, முட்டை தொக்குன்னு சொல்லலாம், அந்த மாதிரி ஒரு தொக்கு பண்ணியிருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக ரசம், அப்புறம் சாதம் இருக்குது. இதுதான் வந்து எங்கள் வீட்டில் இன்றைக்கி லஞ்சு. சிம்பிளான லஞ்சு தான் எங்களுக்கு இது. என் பையனுக்கு பார்த்தீங்கன்னா புளி சாதமும் ஆம்லேட்டும் அவனுக்கு பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ சட்னியும் தோசையும் ரெடியாக இருக்குது. நான் சாப்பிட போகிறேன். அதுவும் இந்த சட்னியை வந்து நீங்கள் சூடாக தோசையோ அல்லது இட்லியோ ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். அதோட வச்சு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.